அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. இதில் அரசியலமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், அரசியலமைப்பு சட்ட உரிமைகள், ஸோ இதன் பற்றிய வினாக்கள் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட வினாக்கள் உங்களுக்கு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். இது ஆல்ரெடி பல பதிவுகளாக உங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். இது ஒரு புது முயற்சி, உங்களுக்கு தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக தயாராகிற உங்களுக்காகவும் இந்த பதிவு. வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். தேவைப்படுபவருக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். கல்வி இலவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், உரிமைகள், கடமைகள். குடியுரிமை. இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்திய அரசியலமைப்பின் சரத்து 19 எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது? 6. இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமை பாண்டிச்சேரி ஆணையை வெளியிட்ட ஆண்டு 1962. இந்திய குடிமகன் என்பதை நிரூபிக்கும் இந்திய அரசாங்கத்தால் இரு மொழிகளில் வழங்கப்படும் ஆவணத்தின் பெயர் பாஸ்போர்ட். 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? 5. குடியுரிமை பற்றிய சரியான வாக்கியத்தை கூறுக. இதில் சரியானது 2 மற்றும் 1. பிறப்பு மற்றும் குடியுரிமை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியாகிறார். மூன்றாவது, உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இழக்கச் செய்தல் மூலம் ஒருவர் குடியுரிமையை இழக்கலாம். இந்திய குடியுரிமை சட்டம் 1955இன் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டுமென்றால் 1, 2, 4. ஒன்றாவது, இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், இந்திய வம்சாவளியாக இருக்க வேண்டும், குடியுரிமைக்காக பதிவு செய்திருக்க வேண்டும். பின்வரும் கூற்றுள் குடிமக்கள் யார் என்பதில் தவறான கூற்றை காட்டுக. அதில் டி, அதாவது மூன்றாவது மட்டும். குடிமக்கள் அரசியல் உரிமைகளை அனுபவிப்பதில்லை. எந்த சூழ்நிலையில் ஒருவரது குடியுரிமை, இந்திய குடியுரிமை நீக்க முடியாது? போர் நடந்து கொண்டிருக்கும் போது. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழி அல்ல? சொத்துரிமை பெறுவதன் மூலம்.
பின்வருவற்றில் எது சிறப்பான பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சி. இந்திய மதச்சார்பின்மை பொதுவெளியில் மதத்தின் முக்கியத்துவம் அங்கீகரிக்கவில்லை. மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? 2005. குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்டப்பிரிவுகளான சட்டப்பிரிவு 5 முதல் 11 வரை. ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது நாடாளுமன்ற சட்ட உரிமை. குடியுரிமை திருத்த சட்டம் CAA 2019 பற்றி பின்வரும் கூற்றில் எது எவை உண்மையானவை? இரண்டாவது மற்றும் நான்காவது. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானில் இருந்து வந்து 31 டிசம்பர் 2014க்கு முன் இந்தியாவிற்குள் நுழைந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சியர்கள் மற்றும் அல்லது கிறிஸ்தவ சமூகங்களின் உறுப்பினர்களுக்கு குடியுரிமை. மேலும் நான்காவது, குடிமக்களின் தேசிய பதிவேட்டை தயாரிப்பதில் CAA உதவும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகிறது? பி. பிரிவு 2, அரசியல் அமைப்பு சட்டம் 5 முதல் 11 வரை. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாளுகிறது? இந்திய குடியுரிமையை. அடுத்த தலைப்பு அடிப்படை உரிமைகள் 12 முதல் 35 வரை. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள். ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் விளையாட்டு போன்ற தமிழரின் கலாச்சார மற்றும் பண்பாடு இந்திய அரசியலமைப்பின் டேஸ் விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. 29இல் 1. 5 வகையான நீதி பேராணைகள்: ஆட்கொணர்விப்பு, செயலுறுத்து, நெறிமுறை கேட்பு, தடையுறுத்து, டேஷ் இவையெல்லாம் தகுதி விளைவு. கல்வி உரிமை சட்டத்தின்படி குழந்தைகளில் எந்த வயதுக்குட்பட்டவருக்கு கட்டாய மற்றும் இலவச கல்வி வழங்கப்படும்? 6 முதல் 14 வயது வரை. 6 முதல் 14 வயது வரை. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது? தங்களுடைய மதத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றும் உரிமை. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? பிரிவு 21. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து பட்டங்களை ஒழித்தல் பற்றி குறிப்பிடுகிறது? விதி 18.
சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு எது? 1978. இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? பகுதி 3. மத உரிமை சுதந்திர உரிமையின் கீழ் வரும் சட்ட விதிகள். விதிகள் 25 முதல் 28. தனியுரிமை என்பது என் உரிமை என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சரத்தின் கீழ் வருகிறது? அரசியலமைப்பு சட்டத்தின் 3வது பிரிவில் 12 முதல் 35 வரையுள்ள சரத்துகள். சம உரிமை ஆவணம் எதை குறிக்கிறது என்றால், ஆவணமானது பதியப்படாமல் ஈடாக மாற்றத்திற்கு வைக்கும்போது. கீழ்காணும் எந்த சரத்தின்படி 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது? சரத்து 45. இந்திய அரசியலமைப்பின் கீழ் ஒரு சில அடிப்படை உரிமைகளை தவிர மற்ற அடிப்படை உரிமைகள் எப்போது நிறுத்தி வைக்கப்படும்? தேசிய நெருக்கடியின் போது. கீழ்கண்டவற்றுள் எந்த சட்ட விதி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேம்படுத்துதல் மற்றும் காடுகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு பற்றி கூறுகிறது? விதி 48 ஏ. எந்த அரசியலமைப்பு விதி 7 அடிப்படை உரிமைகளை குடிமக்களுக்கு உறுதி செய்கிறது? விதி 19. கீழ்கண்டவற்றுள் எது அறிவுறுத்துதல் கருவி என்று அழைக்கப்படுகிறது? அரசின் வழிகாட்டும் நெறிகள். சமூக இட ஒதுக்கீட்டு கொள்கை தொடர்பாக அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் கொள்கைகளை இடம்பெற்றுள்ளன? பகுதி 4. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. சரியான விடை சமத்துவ உரிமை 14 முதல் 18 விதிகள், சுதந்திர உரிமை 19வது விதி, மத சுதந்திர உரிமை 25வது விதி, அரசியலமைப்பு பரிகார உரிமை 32ஆம் விதி. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. இது சமத்துவ உரிமை விதிகள் 14 முதல் 18 வரை, சுதந்திர உரிமை விதிகள் 19 முதல் 22 வரை, அரசியலமைப்பிற்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி 32, சமய சுதந்திர உரிமை விதிகள் 25 முதல் 28 வரை.
அரசியலமைப்பு 44வது திருத்தச் சட்டம் 1978 சொத்துரிமையை ஒன்றாவது மட்டும் அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசமைப்பு விதிகள் 38, 39, 41, 42 மற்றும் 43 டேஸ் கொள்கையை வெளிப்படுத்தியுள்ளது. சமதர்ம. அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் என்று கூறியவர் யார்? பதஞ்சலி சாஸ்திரி. அடிப்படை உரிமையில் இருந்து முரண்படும் அல்லது எதிராக உள்ள சட்டங்கள் மட்டுமே செல்லாது என்று விளக்கப்படும் கோட்பாடு பிரிக்கப்படும் தன்மை கோட்பாடு. கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. இதில் இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் முழுமையானவை. இதில் சரியானது அடிப்படை உரிமைகள் நடைமுறைப்படுத்தப்படக்கூடியவை. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் முக்கியத்துவம் மக்கள் நல அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியின் கீழ் அரசின் கடமைகள் என கருதப்படுகின்றன? கருதப்படுபவைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. சி. அரசிற்கான வழிகாட்டு நெறிமுறைகள். பின்வருவனவற்றுள் எந்த அடிப்படை உரிமை சட்ட உரிமையாக மாற்றப்பட்டுள்ளது? சொத்துரிமை. அரசு நேரடி வழிகாட்டு கொள்கைகள் என்பது அரசியலமைப்பிற்கு உயிரளிக்கும் விதிகளாகும் என டேஸ் கூறினார். எல்.எம். சிங்வி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடுகிறது? சரத்து 17. எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்ச நீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் செய்வதற்கு வழிவகை செய்கிறது? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32. கீழ்காண் சொல்லப்பட்டுள்ள இந்திய பாராளுமன்ற இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் அனைத்துமே. அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக. இதில் சரியான விடை சரத்து 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சரத்து 15 பாகுபாடு காண்பதை தடை செய்தல். சரத்து 16 அரசு வேலைவாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. சரத்து 18 பட்டங்களை ஒழித்தல். கீழ்கண்டவற்றில் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளவைகள் சரியானவை எது எவை?
1 மற்றும் 2. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4ஆம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளன. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளின் மீது இயற்றப்படும் சட்டங்களை நீதிமன்றம் தனது அதிகாரத்தின் மூலம் கால வரையறுக்க முடியும். அரசின் நெறிமுறை வழிகாட்டும் கொள்கைகள் பற்றி கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். இதில் சரியானது ஏ தவறானது மற்றும் பி சரியானது. 1937ஆம் ஆண்டின் அயர்லாந்து அரசியலமைப்பின் வழிநடத்தும் கொள்கைகளை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த முடியாது. கீழ்காணும் வாக்கியங்களை கருதுக. இதில் சரியானது 1 மற்றும் 2வது. கிரகண கோட்பாடு என்பது ஜனவரி 26, 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன்னே உள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல்பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்துப்போகாது.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.